நல்ல ஒரு பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய ஆயர் தந்தையை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். அன்பு தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, சிறப்பு அழைப்பாளர்களே, இறை மக்களே, இன்று நம்முடைய மறை மாவட்டத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். தேசிய திருத்தலமாக இருந்த இந்த புண்ணிய பூமியை நமது மறை மாவட்டத்தின் தலைமகன், எல்லோராலும் அன்பால் அழைக்கப்படுகின்ற ஆயர் தந்தை, மறை மாவட்ட மக்கள் மீது அன்பும் அக்கறையும் கனி
பாசத்திற்குரிய எமது சென்னை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் பெருந்தகை மேதகு நீதிநாதன் ஆண்டகை அவர்களே, இந்த எமது மகிழ்ச்சியில் எங்களோடு எப்பொழுதுமே இணைந்து பயணிக்கிற சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தினுடைய முன்னாள் பேராயர் மேதகு ஏ எம் சின்னப்ப ஆண்டகை அவர்களே, இங்கே வந்திருக்கிற பெரியவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, இறை மக்களே, உங்கள் எல்லோருடைய சார்பாக ஆயருடைய இந்த பிறந்த நாளில் அவர் விரும்பவில்லை என்றாலும் நாம் எல்லோரும் விரும்புகிறோம். ஆகவே உங்கள் எல்லோருடைய சார்பாக முதலாவதாக த ஆயர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். கரவொலி எழுப்பி கடவுள் அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் சுகத்தையும் கொடுத்து அவரை வழிநடத்த அவருக்காக நம்முடைய செபங்களை அர்ப்பணிப்போம். இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த வேளையில் அருட்தந்தை எஸ்தாக்கிஸ் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் நான் பேச வேண்டும் என்றை கேட்டுக்கொண்டார். எனவே என் மனதிலிருந்து நான் ஆயரோடு ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவரோடு நான் பழகியிருக்கிறேன், அவரோடு வாழ்ந்திருக்கிறேன், அவருடைய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கிறேன் உங்களைப் போல. அந்த அடிப்படையில் ஒரு சில வார்த்தைகளை நான் ஆயர் அவர்களை குறித்து பேச விரும்புகிறேன். ஒன்று, எழுபது ஆண்டுகள் இந்த ஆயர் அவர்களுக்கு கடவுள் ஆயுளை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாள் நன்றியின் நாள், மகிழ்ச்சியின் நாள். அவரது பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த வேளையில் அவருக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். நாம் எல்லோரையும் தாங்கி பிடித்ததற்கு, வழி நடத்தியதற்கு, தன் வாழ்வை இந்த மறை மாவட்டத்திற்காக அர்ப்பணித்து கொண்டதற்கு, அவருடைய ரொம்ப தூய களங்கமில்லாத அன்பை நம்ம அனைவரோடும் பகிர்ந்து கொண்டதற்கு, இந்த மறை மாவட்டத்தினுடைய வளர்ச்சியிலே அவர் ஆற்றியிருக்கிற மிகப்பெரிய பங்களிப்புகள், முன்னெடுப்புகள் எல்லாவற்றிற்காக இந்த வேளையில் நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆயர் அவர்கள் இந்த மறை மாவட்டத்தை மணமுடித்திருக்கிறார். நல்ல ஒரு மணவாளனாக இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் இந்த ஆயர் அவர்கள் இந்த மண்ணை, இந்த மறை மாவட்டத்தை, நம் அனைவரையும் இறை மக்களையும் வாழ வைத்திருக்கிறார், வழிநடத்தியிருக்கிறார், தியாகம் செய்திருக்கிறார், அழுதிருக்கிறார், கவலைப்பட்டிருக்கிறார். ஆனால் எல்லாவற்றிற்கும் மத்தியிலே ஆயர் மிக அழகாய் இந்த மறை மாவட்டத்திற்கு ஒரு புதிய ஹெட் ஸ்டார்ட் என்று சொல்லுகிறது போல ஒரு அழகான தொடக்கத்தை இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் மூச்சிறைக்க நம் அனைவரையும் இழுத்து ஓடி வந்திருக்கிறார். எனவே அன்பிற்கினிய ஆயர் அவர்களே, இந்த வேளையில் நீங்களுடைய செபங்களை நன்றிகளாக உங்களுடைய தியாகத்திற்கும் உங்களுடைய வழி நடத்துதலுக்கும் உங்களுடைய பாசத்திற்கும் நாங்கள் அர்ப்பணித்து மகிழ்கிறோம். இரண்டு, ஆயரை குறித்து நான் யோசிக்கிற பொழுது ஆயரிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறதாக நான் உணர்கிறேன். என்னுடைய மனதில் எப்பொழுதுமே அந்த கேள்விகள் உண்டு. ஆயர் அவர்கள் போலியான பல மனிதர்களை தன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறார். அவர் சந்தித்திருக்கிறதுல ஏறக்குறைய பெரும்பாலான பேர் ஏதோ உதவிகள் அல்லது போலித்தனமான உறவுகள், உதட்டளவில் புகழுகிற மனிதர்கள், இப்படி பல பேரை அவர் பார்த்திருக்கலாம். பல பேர் உண்மையான சுத்தமான தூய அன்போடு ஆயர் அவர்களை நேசித்திருக்கிறதையும் நாம் பார்த்திருக்கிறோம், அனுபவித்திருப்பார். அவருடைய வாழ்க்கையில் அவமானங்கள் உண்டு, பழிச்சொற்கள் உண்டு, துரோகங்கள் உண்டு, அவதூறுகள் உண்டு, போலியான புகழ்ச்சிகள் உண்டு, பல முனைகளில் எதிர்ப்புகள் உண்டு. அவரை விழ வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு, புரிந்து கொள்ளாமல் அவரை அவதூறு பேசுகிற மனிதர்களும் உண்டு. ஆனால் இவை எல்லாவற்றுக்கு நடுவிலே ஆயர் அவர்கள் சற்றும் மனம் தளராமல் எல்லாவற்றையும் சந்திக்கிற அந்த ஒரு சிறப்பான அருள் அவரிடத்திலே கடவுள் கொடுத்திருக்கிறதாய் நான் பார்க்கிறேன். ஒரு ஸ்பெஷல் கிரேஸ் இந்த ஆயர் மேதகு நீதிநாதன் ஆண்டகை அவர்களுக்கு இருக்கிறதை நான் உணர்கிறேன். எனவே அசராத ஒரு மனிதர், யார் என்ன செய்தாலும் அவர் சோர்ந்து போகாமல், பின்வாங்கி போகாமல், ஒரு நாளும் அவர் சோர்ந்து போய்விடாமல் மிக அழகாய் இந்த மறை மாவட்டத்தை வழிநடத்தி இருக்கிறார். பவுலடியார் ரெண்டு கொரிந்தியர் நான்கு எட்டு ஒன்பதிலே சொல்லுகிறது போல, நாங்கள் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை. அதற்கு உதாரணம் நம்முடைய ஆயர் அவர்கள். குழப்பமுற்றாலும் நாங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழப்பதில்லை. துன்புறுத்தப்பட்டாலும் நாம் கைவிடப்படுவதில்லை. வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. தன் துன்பங்களையும் வேதனைகளையும் சிரித்த முகத்தோடு தாங்கிக் கொண்டு இந்த இவ்வளவு பெரிய மறை மாவட்டத்தை வழிநடத்துகிற அந்த ரகசியம் கட்டாயம் ஆயர் அவர்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும். அவருடைய வாழ்வில் கடவுளுடைய சிறப்பான அருள் அவருக்கு இருக்கிறது. எனவே அவரை இந்த நாளில் வாழ்த்துகிறோம். இன்னொன்று, நான் ஆயருடைய வாழ்வில் பார்த்த மிக அழகான ஒரு பண்பு என்பது பழிவாங்க தெரியாத ஒரு பண்பாளராக நான் ஆயர் அவர்களை பார்க்கிறேன். அவ்வளோ பெரிய மனிதர், அவ்வளோ பெரிய பொறுப்பு, ஆனாலும் கூட ஈகோ என்பது சற்றளவும் இல்லாத ஒரு மனிதர். எதை மாற்ற வேண்டும் என்று சொன்னாலும், அவருக்கு ஆலோசனை சொன்னாலும் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அதை மாற்றிக்கொள்ளுகிற மிக உயர்ந்த ஒரு எண்ணம் நான் ஆயரிடத்திலே இருக்கிறதை பார்க்கிறேன். அதுவே அவருடைய மிகப்பெரிய பலமாக பார்க்கிறேன். அதுவே மிகப்பெரிய ஆன்மீகத்தினுடைய உச்சமாகவும் அழகாகவும் அந்த தன் முனைப்பின்றி வாழக்கூடிய, அதை பழிவாங்க தெரியாத ஒரு பண்பாளராக ஆயர் அவர்கள் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்கிறதில் தன்னையே காயப்படுத்திக் கொள்ளுகிற மனிதர் அவர். தான் பேர்ட்ஸ் என்று சொல்லுகிறது போல இந்த முட்பறவை தன்னை சிதைத்து சிலாய்த்து கொண்டு அந்த வலியில் அது சத்தம் எழுப்புகிறது. அது அழகான இன்னிசையாக மாறும்.
நான் ஆயர் அவர்களை பார்க்கிற பொழுதும் அப்படித்தான் பார்க்கிறேன். அவர் ஒரு தான் பேர்ட்ஸ் என்று பேர்ட் என்று சொல்லலாம். ஒரு முட்பறவையாய் அந்த முள்ளில் சிக்கிக்கொண்டு அதனுடைய வலி வேதனை எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு அந்த துன்பத்தில் கூட அவருடைய வாழ்வு ரொம்ப அழகான ஒரு இன்னிசையாக மேலே அவர் இத்தனை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தன் வாழ்வே ஒரு இசையாய் அவர் பாட வேண்டிய பாடலாய் தன் வாழ்வை ஒரு அழகான பாடலாய் அவர் பாடிக்கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சுயநலம் இல்லாத பழிவாங்க தெரியாத ஒரு பண்பாளராக நம் ஆயர் இருக்கிறார். அது நம்ம எல்லோருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இறுதியாக நம்முடைய ஆயர் அவர்களை நான் யோசிக்கிற பொழுது நம்ம ஆயர் அவர்கள் மிக மகிழ்ச்சியான மனிதர். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்க விரும்புகிறவர், ரொம்ப மகிழ்ச்சியாக தன்னை சுற்றி இருக்கிற எல்லோரையும் வைத்துக் கொள்ளக்கூடியவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான மனிதர் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த வேளையில் ஆயர் தந்தை அவர்களே, இவ்வளவு பெரிய மறை மாவட்டம், ஏற்கனவே நூற்று அறுபத்தைந்து குருக்கள், துறவற சகோதர சகோதரிகள், இறை மக்கள், நாங்கள் எல்லோரும் உங்களோடு இருக்கிறோம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரமாக தொட்டுவிட முடியாது. நீங்கள் மக்களுடைய ஆயராக இருக்கிறீர்கள், மக்கள் உங்களோடு இருக்கிறார்கள், மக்களுடைய மனதில் நீங்கள் நீங்கா இடம் பிடித்திருக்கிறீர்கள். செங்கை மறை மாவட்டத்து வரலாற்றில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மூச்சுரைக்க இந்த மறை மாவட்டத்தை கட்டு காத்து கட்டி காத்திருக்கிறீர்கள். எனவே இந்த பிறந்த நாளில் எழுபது வயது நீங்கள் தொட்டு நிற்கிற வேளையில் கடவுள் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும், உடல் சுகத்தை கொடுக்க வேண்டும், மன அமைதியை கொடுக்க வேண்டும் என்று இங்கே குழுமி இருக்கிற எல்லோருடைய பெயரால் மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்துகிறோம். இறை ஆசீர் உங்களுக்கு என்றென்றைக்கும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி.
உண்மையிலேயே ஃபாதர் Yesu Anthony அவர்கள் இருபத்தி மூன்று வருடங்கள் அவரோடு பயணித்த நம்முடைய ஆண்டவருடைய ஆயருடைய வாழ்க்கையை ஒரு பிரதிபலிப்பாக இங்கு கொடுத்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி இயேசு.